உங்கள் டேட்டா சீக்கிரமாக காலி ஆகுதுங்களா? அப்போது இந்த ஒரு நாலு setting Change பண்ணுங்கள். உங்கள் டேட்டா ஃபுல் டே யூஸ் பண்ணாலும் காலி ஆகாதுங்க. வாங்க அந்த நாலு setting என்னென்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ் போயிருங்க. டேட்டா யூசேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு டேட்டா டேட்டா சேவர் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிட்டு இது எனபிள் பண்ணிட்டீங்கன்னா இப்போ என்னென்னலாம் பேக்ரவுண்டில் அப்ளிகேஷன்ஸ் இருக்கும் அதெல்லாம் ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிட்ருக்கும். ஸோ இந்த செட்டிங்ஸ் எனபிள் பண்ணுறது மூலிமா எந்தெந்த அப்ளிகேஷன்லாம் இந்த பேக்ரவுண்ட் டேட்டா யூஸ் பண்ணிகிட்ருக்கோ அதெல்லாம் டிசபிள் ஆயிருங்க. ஸோ இது ஒரு செட்டிங்கு. முதல்ல உங்கள் மொபைலில் எந்த அப்ளிகேஷன் அதிகமாக டேட்டா யூஸ் பண்ணுதுன்னு பாருங்கள். எக்ஸாம்பிள் என் மொபைலில் காமிக்கிறேன். இந்த மொபைல் டேட்டா யூசேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இது கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்களா, என் மொபைலில் வந்து டேட்டா அதிகமாக யூஸ் ஆகுறது இந்த யூடியூப் தாங்க. இப்போ இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்களா background data, so enable usage of mobile டேட்டான்னு இருக்குது. ஸோ இது நீங்கள் டிசபிள் பண்ண இது நீங்கள் டிசபிள் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு பேக்ரவுண்டில் எந்த டேட்டாவும் யூஸ் ஆகாதுங்க. ஸோ அடுத்த செட்டிங்குங்க, ப்ளே ஸ்டோருக்கு போயிருங்க. உங்கள் ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்கு, நெட் நெட்வொர்க் ப்ரிஃபரன்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு ஆப் டவுன்லோட் ப்ரிஃபரன்ஸ் இதை கொடுத்துட்டு ஓவர் ஒய்ஃபை ஒன்லி இல்லைன்னா ஆஸ்க் மீ எவ்ரி டைம் இதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா ஸோ உங்களை கேட்டுட்டு தாங்க எதுவாக இருந்தாலும் டவுன்லோட் ஆகும். உங்கள் பர்மிஷன் வித்தவுட் பர்மிஷன் இது பேக்ரவுண்ட்லலாம் எதுவுமே டவுன்லோட் ஆகாது. அதே மாதிரி ஆட்டோ அப்டேட் ஆப் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் don't auto update apps இது செட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக எதுவுமே அப்டேட் ஆகாது. அதே மாதிரி நீங்கள் எந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அப்ளிகேஷனுக்கு போயிருங்க. ஸோ நான் யூஸ் பண்ணுற ஆப் வந்து யூடியூப்பு. இப்போ நான் செட்டிங்ஸ் வந்துட்டேன். ஹோம்லேருந்து ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த மேலே கியர் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்துடுங்க. Data saving, so data saving mode enable பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்கள் வீடியோஸ் ஹை குவாலிட்டியாக இருந்தாலும் அது மீடியம் குவாலிட்டியில் தான் உங்களுக்கு காமிக்கும். அந்த மாதிரி நேரத்தை அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்கள் டேட்டா எதுவுமே வேஸ்ட் ஆகாதுங்க.